நான் உங்கள் கட்டிட தொழிலாளி பி ஸ்ரீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தெய்வம் அருட்பெருஞ்சோதி தெய்வம். நம்முடைய தெய்வத்தினுடைய புகழையும் பெருமையும் வள்ளல் பெருமான் ஆறாம் திருமுறையிலே கவிதையாக எழுதியுள்ளார். உலகிற்கு உய்வகை கூறல் என்ற ஒரு தலைப்பிலே நம் வள்ளல் பெருமான் உலக மக்களுக்கு நீங்கள் இந்த உலக வாழ்விலிருந்து துன்பங்களிலிருந்து நீங்கவும் தப்பிக்கவும் பிழைக்கவும் இந்த உய்வகை என்ற ஒரு தலைப்பிலே தமிழ் மொழியிலே கவிதையாக எழுதியுள்ளார். இந்த க இந்த வரிகள், வார்த்தைகள், தமிழ் வார்த்தைகள் அனைத்துமே நாம் சிந்திக்கக்கூடியவை. இதன்படி நம் வாழ்வில் கடைபிடிக்க கூடியவை. இதை நாம் வாழ்வில் கடைப்பிடித்தே ஆக வேண்டும். அங்கனம் நாம் பிடித்தால் மரணத்தை வெல்லலாம், மனிதனாய் வாழ வாழலாம், மனிதனாய் வாழ்ந்து மரணத்தை வெல்லலாம், மரணத்தை வெல்லலாம். இது சத்தியம். நம் வள்ளல் பெருமான் சொல்லிய அனைத்துமே சத்திய வார்த்தைகள். நாராத ம மலர் போலும் வாழ்கின்றீர், மூப்பு நரைதிரை மரணத்திற்கு என் செய்ய கடவீர் என்று கவிதை புனைந்துள்ளார். நம் வள்ளல் பெருமான் அனுபவ மாலை என்ற ஒரு இதில் ஒரு தலைப்பிலே கற்பூர மணக்குதடி என்மேனி முழுதும் என் கணவர் திருமேனியிலே கலந்த மனம் அதுதான் என்று கவிதை புனைந்திருப்பார். அதனால் இந்த மனிதர்களே, நீங்கள் வாசனை உள்ள மலர் போல ம மலர் போல வாழாது நீங்கள் வாழ்கின்றீர்களே, நரைதிரை மூப்பு மரணத்திற்கு என் செய்ய கடவீங்கன்னு கேள்வி கேட்கிறார் நம்மளை. நாம் இறைவனை நினைத்தால், இறைவனானவர் நம்மளுக்குள்ளே வந்தால் நம் உடலிலே கற்பூர மனம் ஆனது வீசும். அதைத்தான் அனுபவ மாலையில் ஐயா சொல்லியிருப்பார். கற்பூர மணக்குதடி என்மேனி முழுவதும் கணவர் திருமேனியிலே கலந்த மனம் அதுதான். அதனால்தான் ஐயா உலகிற்கு உய்வகை கூறல்ல நாராத மலர் போலும் வாழ்கின்றீர், மூப்பு நரைதிரை மரணத்திற்கு என் செய்ய கடவீர் என்று ஐயா நம்மளை அந்த உய்வகை கூறல வார்த்தையை அந்த வை அந்த வரி கவிதையை வைக்கிறார் ஐயா. ஆயாமையாலே நீர் ஆதி அனாதி ஆகிய சோதியை அறிந்து கொள்கில்லீர். ஆயாமை அறியாமையாலே நம்ம என்ன பண்ண, அறியாமையாலே நீர் ஆதி அனாதி ஆகிய ஜோதியை சோதியை ஒளியை அறிந்து கொள்கில்லீர். மாயாமை பிறவாமை வழியொன்றும் அறியீர், வழியொன்றும் உணரீர். மறவாமை நினையாமை வகை சிறிது அறியீர். இந்த மாயாமைன்னா என்னன்னு தெரியுமா? ஐயா சித்தி வளாகத்தில் மாயமாக மறைஞ்சிட்டாரு. பிறவாமை, இந்த மாயமாக மறைஞ்சதுனால மேலும் மேலும் ஐயா வந்து மறுபடியும் பிறவாத நிலையை அடைந்துட்டாரு. அதற்குண்டான வழியை நீங்கள் உணரலீங்க உணரலை நீங்கள்.